ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜ பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் நான்கு. தாத்து கமண்டலு ஜலம் தத் உருக்ரமஸ்ய பாத அவஜனேன பவித்ரதயா நரேந்திர ஸ்வர்துனி அபூன் நபசி சா பததி நிமஷ்டி லோகத்ரயம் பகவதோ விஷதேவ கீர்த்தி. Word by word meaning. தாத்து பிரம்மதேவரின் கமண்டல ஜலம் கமண்டல நீர், தத் அந்த உருக்ரமஸ்ய பகவான் விஷ்ணுவின் பாத அவனேஜன பவித்ரதயா பகவான் விஷ்ணுவின் தாமரை பாதங்களை அலம்பி இதனால் தெய்வீக தூய்மையடைந்த நரேந்திர ராஜனே ஸ்வர்துனி ஸ்வர்கலோகத்தை சேர்ந்த ஸ்வர்துனி எனப்படும் நதி, அபோத் அவ்வாறாகியது, நபசி விண்வெளியில், ச அந்த நீர், பததி கீழ்நோக்கி ஓடியது, நிமார்ஷ்டி தூய்மைப்படுத்தியவாறு, லோகத்ரயம் மூவுலகங்களையும், பகவத பரமபுருஷ பகவானின், விசதா அவ்வாறு தூய்மைப்படுத்தியது, இவ அதை போலவே, கீர்த்தி புகழ் அல்லது பெருமைக்குரிய செயல்கள். டிரான்ஸ்லேஷன். ராஜனே, பிரம்மதேவரின் கமண்டலத்திலிருந்த நீரால் பகவான் வாமனதேவரின் தாமரை பாதம் அலம்பப்பட்டது. பகவான் உருக்கிரமர் என்றும் அறியப்படுகிறார். அற்புத நடிகர் என்பது இதன் பொருள். இவ்வாறாக அந்த நீர் மிகவும் தூய்மையடைந்ததால் அது கங்கை நீராக மாற்றப்பட்டது. பரமபுருஷரின் தூய புகழ் மூவுலகங்களையும் தூய்மைப்படுத்துவது போல அதுவும் மூவுலகங்களையும் தூய்மைப்படுத்தி கொண்டு ஆகாயத்திலிருந்து கீழ்நோக்கி இறங்கியது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவரின் கமண்டல நீர் பகவான் வாமன தேவரின் தாமரை பாதங்களை அலம்பிய போது கங்கை ஆரம்பமானதாக இங்கு நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் வாமன தேவரின் இடது பாதம் பிரபஞ்ச ஓட்டை துளைத்த போது அந்த துவாரத்திலிருந்து வெளிப்பட்ட காரணக்கடலின் தெய்வீகமான நீர் வாமனதேவரின் பாதத்தை அலம்பிக்கொண்டு கங்கையாக பிரவாகம் எடுத்தது என்று ஐந்தாவது ஸ்கந்தத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் பகவான் நாராயணரே கங்கை நீராக தோன்றினார் என்று வேறொரு இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே கங்கை நீர் மூன்று வித தெய்வீகமான நீர்களின் ஒரு சேர்க்கையாகும். இதனால் மூவுலகங்களையும் தூய்மைப்படுத்த அதனால் முடிகிறது. இதுவே ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் அளிக்கப்படும் விளக்கமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி ஒன்று பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.